சிம்மராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதான், ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட சிம்மராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டக சனி முடிஞ்சு அஷ்டம சனியானது ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும், சங்கடத்தை உண்டாக்கும் அப்படி இப்படி நிறைய பேர் பயந்துகிட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 1 கோடி சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது. இதில் குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்கும். அதாவது 3 நட்சத்திரத்தில் குறிப்பாக வந்து மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகமாகவே இருக்குமே தவிர மீதி இருக்கக்கூடிய 2 நட்சத்திரக்காரர்கள் இதை நினைச்சு பயப்படவே தேவை கிடையாது. அப்படி மக நட்சத்திரக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக போக போறீங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறதுனால இந்த அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இன்னொரு 6-7 மாதங்களுக்கு தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையதான் போகுது. இந்த ஒரு 6-7 மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா கண்டகசனி கடந்த ஒரு 2.5 வருஷமாக போட்டு அடி அடின்னு சிம்மராசிக்காரங்க போட்டு அடி அடின்னு அடிச்சிருச்சு. வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. சரி 2025லேயாவது ஏதாவது மாற்றம் வரும்னு பார்த்தா அதுக்குள்ள அஷ்டம சனி வந்து நம்மளை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்குது. இப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க எல்லாமே சொல்கிறீங்க. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போறீங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு சிம்மராசிக்காரங்க போக போறீங்க. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க.
தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த மற்ற ராசிக்காரர்கள் மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே சிம்மராசி கிடையாது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் உங்கள் படித்த படிப்புக்கும் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. சிம்மராசிக்காரங்க இந்த கேது பகவான்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கேது பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கண்டிப்பாக உண்டுபடுத்துவார். ஏன்னா வந்து இதன் மூலம் நிறைய சங்கட பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து குடும்ப விஷயத்தெல்லாம் வந்து கேது பகவான் வந்து உள்ள வருவார். இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. இதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. என்னடா நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க எல்லாமே நம்மளோட ஹையான பொசிஷனில் இருக்காங்க, நம்மளுடைய சம்பளம் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு ரொம்ப நினச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டுட்டே தான் இருந்திருக்கும். இது குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஆயிருது. ஆனால் இதில் குறிப்பாக ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது 30, 32, 35, 37 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
வரக்கூடிய நாட்களில் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிக்குவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு ஒரு பயத்தோடையே நிறைய சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது சாமி, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது, வாரத்தில் 3 நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு எப்போ தான் பிள்ளை பேர் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த 2025 முடியறதுக்குள்ள விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போயும் புரளியும் பேச போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு என்னதான் அஷ்டமச்சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட இந்த பொருளாதார முன்னேற்றத்தில் கண்டிப்பாக குரு பகவான் நிச்சயம் உங்களுக்கு வழிவகை செய்ய தான் போகிறாரு. இந்த மாதிரி வந்து நல்ல முன்னேற்ற பாதைகளுக்கு வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து சிம்மராசிக்காரங்க எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஈஸியாக நம்பிடுவாங்க. இந்த வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நல்லவங்க கெட்டவங்களாம் யாருமே பார்க்க மாட்டாங்க, எல்லாருமே நம்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் தான் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாமே வந்துகிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா ரகசியத்தையுமே கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிங்க. வெளியே கூடிய நபர்கள், சொந்தக்காரங்க, நண்பர்கள் யார்ட்டையுமே வந்து எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா இது மிகப்பெரிய சிக்கலையும் குழப்பத்தையும் கடைசியில் சிம்மராசிக்காரங்களையே கொண்டு வந்து விட்டுருது. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியலையே, சொந்தக்காரங்க எல்லாமே நம்மளை கேலி பேசுகிறாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது.
உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களை என்ன நோயினே தெரியாது, ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு இருந்திருக்கும். ஹாஸ்பிட்டல் போவாங்க, 2000 3000 செலவாகிட்டே இருக்கும். அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை இப்படின்னு உடல் சார்ந்த பிரச்சனையினால பெரும்பாலும் தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய ராசினா அது சிம்மராசிக்காரங்க தான். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் ஒருவராக போகிறார். அந்த நபர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், இல்லை புதிதாக ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம். இவர்கள் மூலமாக நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டீங்களோ கண்டிப்பாக இந்த நபர் வந்து உங்களுக்கு பின்னாடி ஒரு பேக் போனாக இருந்து நிச்சயமாக உங்களை நல்ல ஒரு பாதைக்கு வழிநடத்தி செய்யக்கூடிய ஒரு நபராக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் இருக்க போகிறார். அந்த நபர் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்கள் வாழ்க்கையை தேடி நிச்சயமாக வருவார்.